வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இந்த Mangadu Times சேனலில் தொடர்ந்து நம்ம ஆன்மீக விஷயங்களும் சாஸ்திர ரீதியான விஷயங்களை பற்றியும் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நாம் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கல்யாண வீடுகள்லையோ இல்லை ஏதாவது ஒரு சமபந்தி போஜனம் நடக்கிற இடத்துலையோ இல்லை ஒரு பொதுவான இடங்கள்லையோ நம்ம பார்க்கும்போது பிராமணர்கள் இலையை சாப்பிட்டவுடன் மடக்க மாட்டார்கள். ஆனால் மற்றவர்கள் சாப்பிட்டவுடன் அந்த இலையை முன்பிலிருந்து தன்னை நோக்கி, அதாவது முன்னிலிருந்து பின்னோக்கி அதை, அதாவது தன்னை நோக்கி அந்த இலையை மடித்து விடுவார்கள். ஏன் பிராமணர்கள் அந்த இலையை மடக்காமல் சாப்பிட்டவுடன் அந்த இலையை மடக்காமல் செல்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். முதலில் ஏன் அதை செய்வதற்குரிய காரணம் மற்றும் அது ஏன் என்பதை பற்றி தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நமக்கே நன்றாக தெரியும், பிராமணன் என்பவன் உணவு உட்கொள்ளும் போது பரிசேஷனம் செய்துதான் அந்த உணவை உட்கொள்ள வேண்டும். பரிசேஷனம் என்பது உணவை சுத்தப்படுத்துவது. பிராணாய ஸ்வாகா, அபானாய ஸ்வாகா, சமானாய ஸ்வாகா என்று சொல்லி அந்த 7 முறை அந்த உணவை உட்கொள்வான். முதலில் தீர்த்தம் விட்டு ஓம் பூர்புவ சோக என்று தீர்த்தம் தெளித்து இலையில் மீது தண்ணீர் தெளித்து விட்டு அமிர்தோபஸ்தரணமசி என்று சொல்லி தீர்த்தத்தை கையில் விட்டு கீழே இடது கையை நனைத்துவிட்டு இடது கையால் மார்பை தொட்ட பிறகு அவன் உணவை உட்கொள்ள ஆரம்பிப்பான். இது உணவு உட்கொள்வதற்கு முன்பான முறை. இது பற்றிய வீடியோக்கள் பல யூடியூப்களிலும் மற்ற வெப்சைட்டுகளிலும் இருக்கிறது. அது பற்றி நாம் இப்போது பார்க்க வேண்டாம். இப்பொழுது இந்த நாம் விவாதிக்கும் இந்த விஷயம் பொதுவாக யூடியூபிலோ மற்ற இடத்திலோ இல்லை. அதனால் ஏன் பிராமணர்கள் இலையை மடக்காமல் செல்கிறார்கள் என்ற விஷயத்தை நாம் இப்பொழுது முதலில் அதை பற்றிய ஒரு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துவிட்டு நான் பிறகு அந்த மந்திர ஸ்லைடுகளையும் அதை செய்யும் முறைகளை பற்றியும் நான் விளக்கப் போகிறேன். என்ன காரணம் என்றால், பிராமணன் சாப்பிட்டு முடித்த உடன் என்ன சொல்வான்? அமிர்தோ பிதானமசி என்று சொல்லி நீரை உட்கொள்வான். ஏனென்றால் அந்த சாப்பிட்ட முடித்தது அடையாமல் அமிர்தா பிதானமசி என்ற அந்த உணவை உட்கொண்டு விட்ட பிறகு மீதி, அதாவது அந்த எச்சல் பட்டு குடித்திருக்கிற மீதி நீரை வலமிருந்து இடமாக, அதாவது ரிவர்ஸாக இலையை சுற்றி இலையின் வலது ஓரத்தில் விட்டு விடுவார்கள். இது ஏன் என்றால் அவன் உண்ட அந்த எச்சல் தீர்த்தம் நரகத்தில் இருக்கும் ஜீவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அதாவது ரௌரவே ஆ புண்ணிய நிலையே பத்மார்பித நிவாசீனா அர்த்தீனாம் உதகம் தத்தம் அக்ஷய உபதிஷ்டது என்ற மந்திரம் சொல்லி அமிர்தோபசரணம் அமிர்தோ பிதானமசி என்று உண்ட தீர்த்தத்தின் மிச்சத்தை இந்த நான் சொன்ன அந்த மந்திரம் சொல்லி ரிவர்ஸாக சுற்றி இலையின் வலதுபுறத்தில் விட்டு விடுவார்கள். ஏனென்றால் நரகத்தில் இருக்கும் மற்ற ஜீவர்கள், அதாவது மற்ற ஆத்மாக்கள், பாவம் செய்த ஆத்மாக்களுக்கு அந்த தீர்த்தம் சென்றடையட்டும் என்பதன் பொருட்டு அந்த தீர்த்தத்தை வலப்புறமாக, அதாவது மற்ற ஜீவர்களுக்கு இந்த சாப்பிட்ட அந்த தீர்த்தத்தை அர்ப்பணிப்பதன் காரணமாக அந்த இலையை மடக்காமல் செல்கிறார்கள். தொடர்ந்து அந்த மந்திர ஸ்லைடுகளை பார்த்துவிட்டு அதை எப்படி செய்யும் முறை என்பதையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
அமிர்தோபிதானமசி ரௌரவே ஆ புண்ணியநிலையே மத்பார்வித நிவாசீனாம் அர்த்தீனாம் உதகம் தத்தம் அக்ஷய்யமுபதிஷ்டது.
இப்பொழுது அந்த மந்திர ஸ்லைடுகளையும் மற்றும் எப்படி அந்த அமிர்தோபிதானமசி என்று சொல்லி அருந்திய நீரின் மிச்சத்தை ரிவர்ஸாக சுற்றி எப்பொழுது வலது இலையின் வலது ஓரத்தில் விடுகிறோம் என்பதை வீடியோ மூலமாகவும் நான் காண்பித்து விட்டேன். மேலும் இந்த தீர்த்தம், இந்த எச்சல் தீர்த்தம் நரகத்தில் இருக்கும் பாவிகளுக்கு அர்ப்பணிப்பதால் இந்த நீர் அவர்களை சென்று அடைவதன் காரணமாக மற்ற ஜீவர்களுக்கு இந்த இலையில் இருக்கும் இந்த தீர்த்தத்தை அர்ப்பணிப்பதால் அதன் காரணமாக பிராமணர்கள் சாப்பிட்டவுடன், பொது இடத்திலோ மற்ற இடங்களிலோ சாப்பிட்டவுடன் இலையை மடக்காமல் செல்கிறார்கள். அதுதான் ஒரு முக்கியமான காரணம். இந்த காரணத்தை நீங்கள் மற்றவர்களுக்கும் விளக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சில சமயங்களில் மற்றவர்கள் காரணம் கேட்கிறார்கள். அவர்களுக்கு இந்த காரணங்களை விளக்க வேண்டும் என்பதன் பொருட்டு இந்த Mangadu Times சேனல் இந்த விஷயம் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக விஷயங்கள் தொடர்ந்து வரும். எனக்கு தொடர்ந்து இந்த Mangadu Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.